மல்லி சீரியலில் கதிரேசன், ரஞ்சிதா, போதுமுடும் எல்லாரும் செய்கிற சூழ்ச்சிகள்லேருந்து வெண்பா தப்பிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க மறக்காமல் லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கதிரேசன் வந்து நம்ம விஜய்கிட்ட ஒரு கையெழுத்து வாங்கியிருப்பார். இப்போ அந்த கையெழுத்தை வச்சு நம்ம விஜயோட தலையெழுத்தையே மாற்ற நினைக்கிறாரு. வெண்பாவை அவர் பக்கம் இழுக்கணும், விஜய் கஷ்டப்பட்டுட்டே இருக்கணும், அதை பார்த்து நம்ம சந்தோஷப்படணும். அது மட்டும் இல்லாமல் மல்லியை வீட்டை விட்டு விரட்டிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரஞ்சிதா ஒரு பக்கம் என்னன்னா வெண்பாவை இந்த வீட்டை விட்டு போக வைக்கிறதுக்காண்டி நிறைய சூழ்ச்சிகள் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ கோர்ட்லேருந்தே ஆர்டர் வரைக்கும் வந்துட்டு வெண்பாவை வந்து கதிரேசன் கூட அனுப்பணும் அப்படிங்கிற மாதிரி இப்போ நம்ம மல்லியும் சரி பெரிய ஒரு குழப்பத்தில் இருக்காங்க. என்னடா இது விஜய் இந்த மாதிரி சைன் போட்டு கொடுத்துருக்காரு, அவங்க சைன் போட்டதை வந்து இந்த மாதிரி சாதகமாக எடுத்துக்கிட்டானே கதிரேசன், என்னதான் பண்ணுறது அப்படின்னு தெரியாமல் நம்ம மல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. மல்லி கூடிய சீக்கிரம் இந்த நகையெல்லாம் மீட்டும் போது யாரு களவாண்டா எப்படி எல்லா விஷயமும் கண்டுபிடிச்சாங்களே, அதே போல் யாரோட சூழ்ச்சி நடந்திருக்கு அப்படிங்கிற விஷயத்த நம்ம மல்லி கண்டுபிடிக்கணும். வெட்ட வெளிச்சத்துக்கு கொண்டு வந்து ரஞ்சிதாவுக்கு போதுமொன்னுக்கும் ரஞ்சிதாவோட அம்மாவுக்குலாம் சரியான பாடம் நம்ம மல்லி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் விருப்பப்படுறேன். நீங்கள் என்ன விருப்பப்படுறீங்க? மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.